உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நெமிலி பாலாம்பிகையை பற்றி தெரிஞ்சிருச்சு. அந்த அம்மா வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கனவுல வராங்க. அதே சின்ன குழந்தைய வெள்ளை பாவாடை வெள்ளை சட்டை போட்டு என்ன பார்க்க வரணும்னா நான் அனுமதி தரணும். அங்கே என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, அங்கே சுப்பிரமணியன் ஒரு முருக பக்தர் இருந்திருக்காரு. அந்த முருக பக்தர் கனவுல தான் இந்த அம்மா போய் நான் வந்து இந்த ஆற்றில் வருவேன். அங்கே போன உடனே நான் தியானம் பண்ணேன், நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அங்கே முருகர் மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி அந்த இடத்துல பெருசாக இருக்குது. இதை தாண்டி ஒரு பெரிய அற்புதம் என்னன்னா, அங்கே உபாசனை பண்ணுற ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒன்று சொன்னார். பாலா என்ற சக்தியும் முருகர் என்ற சக்தியும் சேர்ந்துதான் பாலா முருகர். 6 பேர் கரெக்டாக, அந்த 6 பேருமே முருக பக்தர்கள். தியானத்தில் கேட்குறாங்க. அந்த 6 பேருக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து விதி எப்படி வேலை செய்யும்னா, செல்வம், புகழ், பேர், பணம் எல்லாமே கொடுத்துட்டு அதுவே பிடுங்கிறதுக்கும் பார்க்கும். அதே மாதிரி நின்னாங்க, அதே மாதிரி தோத்தாங்க. அதில் அந்த 2 பேர் வந்து என் பேரை சொல்லியே சொல்லுங்க, நான் வந்து முருகனை இதில் வந்து சோதிச்சுட்டேன்.
சமீபத்துல நீங்க சுவாமி மலை போயிட்டு வந்ததாக சொன்னீங்க. எங்க அங்க என்ன நடந்துச்சு? அந்த உத்தரவு எப்படி வந்துச்சு?
இப்பயும் 4:30 மணிக்கு எழுந்து நம்ம தியானம் பண்ணுவோம். அப்போ ஒரு உத்தரவு வருது, அடுத்த கோவில் வந்து சுவாமி மலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட ஒரு உத்தரவு கேட்பேன். அதுக்கு கன்ஃபர்மேஷன் அவரையும் கொடுப்பார். அதுதான் பெரிய அதிசயம். இப்பயும் வந்து அந்த அந்த சக்தியை வந்து நான் உணர்ந்ததுனால நிறைய பேர்கிட்ட சொல்ல நம்ப மாட்டான். இந்த உலகத்துல தாய், தந்தை, அக்கா, தங்கச்சி, நண்பன் எல்லாருக்குமே நீங்க செஞ்ச நன்றி வந்து என்னைக்கோ ஒரு நாள் மறந்துடுவாங்க. தெய்வம் மட்டும்தான் நன்றி மறக்காதது. அதுல முருகர் எக்ஸ்ட்ரீம். நீங்க வாழ்க்கை ஃபுல்லாவே முருகர்கிட்ட பணிவோட இருக்கணும். அது எந்த அளவுக்கு பணிவோட இருக்கணும்னா, எல்லாமே நீ தான் முருகா, நான் ஒண்ணுமே கிடையாது, சிறு துரும்பு. இந்த தெய்வம் இருந்தாலும் சரி, அது முருகன் கிடையாது, வாராகியா இருக்கட்டும், பாலாம்பிகையா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், எல்லா நடிகர்களை தாண்டி சூப்பர் ஸ்டார் இப்போ வரைக்கும் உச்சத்துல இருக்காருன்னா அந்த பணிவு. உங்க நேரமும் நல்லா இருந்து, உங்க விதியும் நல்லா இருந்து, உங்க கர்மாவும் நல்லா இருந்து, இந்த நாளும் நல்லா இருந்து, உங்க எண்ணமும் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே கால் வைக்க முடியும். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில், அந்த ஹிஸ்டரி எடுத்து படிச்சு பாருங்க.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது ஐயன் முருகனுடைய வாக்கு. எங்கும் முருகன், எதிலும் முருகன், எல்லாவற்றிலும் முருகன். முருகன் யுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். எல்லா முருகன் கோவிலையும் கட்டுக்கடங்காத கூட்டங்கள். எல்லாரும் முருகா முருகா முருகான்னு சொல்லும்போது நமக்கே ஒரு பரவச நிலை தான் ஏற்படுது. முருகனை பத்தி நமக்காக எல்லா விஷயத்தையும் சொல்லி முருகனுடைய அருள்கள், முருகனுடைய லீலைகள், முருகன் யுகத்தோட துவக்கத்தை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு முருகன் பக்தர் ஜெயம் SK கோபி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கு.
எல்லா புகழும் முருகனுக்கு.
ஒரே டைம்ல சொல்றேன், நன்றி, சிறப்பு.
ஆமா, சமீபமா அவங்க பதிவுகளில் பார்க்கும்போது நிறைய பாலாம்பிகை சம்பந்தமாக போட்டிருந்தீங்க. என்ன விஷயம் சார் அது? என்ன காரணம்?
என்னன்னா, நான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எப்படின்னா, நீங்க எந்த சக்தி அதிகமாக தேடுறீங்களோ அந்த சக்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து தரும் பிரபஞ்சம். அப்படி இருக்கும்போது வந்து வராகி வந்து நம்ம விளக்குக்கிட்ட ராஜலட்சுமி மூலயமா வந்து இப்போ வராங்க. எனக்கு சில விஷயங்கள் வந்து அற்புதம் நடக்குது. நான் பிறந்ததே பஞ்சமி திதி அப்படின்னு போயிட்டு இருக்கிறப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நெமிலி பாலாம்பிகையை பற்றி ஒருத்தர் சொல்கிறார். அது எங்கே வருதுன்னா என்னோட கரணம் சார்ந்து வருது. அப்போ ஒரு தம்பி வந்து அண்ணா இந்த மாதிரி பாலாம்பிகைன்னு ஒருத்தர் இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகணுன்னு அப்படியே சொல்லிட்டே இருக்கும்போது நான் அந்த அம்மா வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் இவங்களாம் இந்த அளவுக்கு பெரிய விஷயமா இருக்குன்னு தெரில. எனக்கு அந்த தேடை மெடிடேஷன் சொல்லி கொடுத்தாருல, அவர் அடிக்கடிக்கு வந்து இந்த பாலாம்பிகை பற்றி ஸ்டேட்டஸ் போட்டுகிட்டே இருப்பார்.
ஆமா. ம்.
யாரா இந்த பாலாம்பிகை பார்த்தா இவங்க சுப்ரீம் பவராக இருக்காங்க. நீங்கள் எப்படி பாலா நம்ம முருகரை சொல்கிறோமோ அதுக்கு இணையான ஒரு சுப்ரீம் பவரில் அங்கே இருக்கிறப்போ இவங்களை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து நான் சொன்ன இந்த முருக சக்தி வந்து நம்மளை எப்படி கொண்டு போகுதுன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி கொண்டு போயிட்டு இருக்கு. அது கண் கூட நானே உணர்றேன். அப்படி வந்ததுதான் வாராகி.
ம்.
ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் போனேன். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், இது வந்து வாராகி ட்ரெண்டு, எல்லாரும் பாருங்க வாராகி பற்றி பேசுகிறேன்னு கிடையாது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த காமாட்சி கோவிலில் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து எப்பயுமே சாமி முன்னாடி உட்காந்து தரிசனம் பார்ப்பேன். இந்த வாட்டி போகும்போது யாருமே கிடையாது.
ம்.
அந்த சாமி முன்னாடி நான் மட்டும் தான் உட்காந்துட்டு இருக்கேன். என்னை நடராஜ சாஸ்திரிகள் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிட்டார். உங்களுக்கு எவ்வளோ நேரம் அம்மா கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ பேசிட்டு வாங்கன்ட்டு போயிட்டார். அப்போ நான் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு சரி ஐயர் வந்து ஆர்த்தி காமிச்சாருன்னா கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். லேட் ஆகிட்டே இருக்கு. என்னடா இவ்வளோ நேரம் நம்மளை ஏன் உட்கார வச்சாங்க, ஏதோ காரணமாக இருக்குமோன்ட்டு 2 செகண்ட் அங்கே மெடிடேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐயர் வந்து ஆர்த்தி காமிச்சு இங்கே வாங்கன்னு சொல்லி லெஃப்ட்டில் கூப்பிட்டு போகிறோம். அங்கே வாராகி சிலை இருக்குது.
ம்.
இவங்க எல்லாம் நினச்சிட்டாங்க எங்கள் வாராகின்றது என்ன ட்ரெண்டு மாதிரி தீபாவளி பொங்கல் பண்டிகை வர மாதிரி வந்து போகிறேன். அந்த அம்மா வந்து பல யுகங்களாக இருக்கிறவங்க. அங்கே கட் பண்ணதுக்கப்புறம் மகாலட்சுமி. அப்போ தான் ஜேஷ்டா தேவின்னு சொல்லி என்னோட கர்ணம் சம்மந்தமாக ஒரு தேவதை வந்து அவங்க தான் அதிதேவதை. ஜேஷ்டா தேவி வந்து எல்லாருக்குமே சுப்ரீமாக இருக்காங்க. இப்படி ஒரு ஒரு பெண் சக்தி ஏன் அப்படி இந்த பெண் சக்திலாம் வந்துச்சுன்னா, நான் எல்லா பேட்டிலையும் உண்மையை சொன்னேன்.
ம்.
இந்த உலகத்திலேயே பெண் சக்தி தான் பெரிய சக்தி.
ஆமா.
உங்கள் பேட்டிலையும் சொன்னேன், நீங்கள் எந்த பெண்ணையாவது இப்படி யாராவது பேசிட்டு யாரா இருக்கு நல்லா இருக்கானா. அப்போது இந்த பெண் சக்தி நம்ம பேசுறதுக்காக இந்த பெண் தெய்வங்கள் விஷயத்தை நம்ம காதுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்றப்போ நெமிலி பாலாம்பிகையை பற்றி தெரிஞ்சிருச்சு. Okay right. அந்த அம்மா வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கனவுல வராங்க. அதே சின்ன குழந்தைய வெள்ளை பாவாடை வெள்ளை சட்டை போட்டு ஒரு 5 நாளாக முயற்சி பண்ணுறேன் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முடியல.
ம்.
இதெல்லாம் இப்படி இருக்குன்றப்போ என்னோட குருநாதர்கிட்ட கேட்குறப்போ அந்த அம்மா வந்து அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க, என்னை பார்க்க வரணும்னா நான் அனுமதி தரணும் அப்படின்றப்போ அவங்க அந்த அந்த இடம் வந்து எப்பேற்பட்ட இடம்னா பாலாவோட வீடுன்றாங்க, பாலாம்பிகையோட வீடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அங்கே அங்கே என்ன ஒரு பெரிய அதிசயம்னா அங்கே சுப்பிரமணியன் ஒரு முருக பக்தர் இருந்திருக்காரு.
ம்.
அந்த முருக பக்தர் கனவுல தான் இந்த அம்மா போய் நான் வந்து இந்த ஆற்றில் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் போய் தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்ட்டு வந்துட்டு அப்புறம் நான் ஆற்றில் வருவேன்னா நீ பெரிய சிலையா நினச்சிட்டு இருக்கியா, கிடையாது. அப்புறம் இந்த நம்ம இந்த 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 விரல் சைஸ்ல அங்கே இப்போ சிலை இருக்கு.
ஓகே. ம்.
அவர் அதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து வச்சதுக்கப்புறம் கிருபானந்தாரியர் வந்திருக்காங்க, மகாபெரியவர் வந்திருக்காரு, மிகப்பெரிய மகான்கள் ஞானிகள்லாம் வந்திருக்கப்போ இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அனுமதி கேட்டாருங்க. அவங்க இல்லை இன்னைக்கு வராதிங்க இன்னைக்கு வராதிங்கன்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அனுமதி வந்துருச்சு, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துருச்சு. அப்போது கரெக்டாக அமாவாசைக்கு முன்னாடி நாள் நான் வந்து போகிறேன். பொதுவாகவே இந்த அமாவாசை முன்னாடி நாளும் பின்னாடி நாளும் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்க. நீங்கள் எப்படி அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டி அம்மையும் அதே மாதிரி முன்னா நாளும் இது எனக்கு எப்பயுமே தொடர்ந்து வர ஒரு பிரச்சனை.
ம்.
சரி பாட்டி இந்த அம்மா பார்க்கணும் உத்தரவு வந்துருச்சு, மீறி போகலான்னு சொல்லி போகும்போது நடுவில் ஒரு பிரச்சனை, என் பொண்ணு சார்ந்து ஒரு பிரச்சனை. எனக்கு வந்த கோவத்துக்கு வண்டியை திருப்பி நான் திரும்ப சொல்லிட்டேன், வீட்டுக்கு போங்க பார்த்துக்கலான்றப்போ. ஆனால் ஏதோ ஒரு மனசு சொல்லுது, இல்லை நம்ம இந்த இடத்துக்கு போக விடாமல் தடுக்க தான் இந்த ஒரு விஷயம் நடக்குது, இதை நம்ம மீறி போகணும்னு சொல்லி அந்த இடத்துக்கு மீறி போனால் ஒரு சிறிய சொர்க்கம் தான் சொல்லலாம் அந்த இடம். அங்கே போன உடனே நான் தியானம் பண்ணேன், நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அங்கே முருகர் மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி அந்த இடத்துல பெருசாக இருக்குது. இதை தாண்டி ஒரு பெரிய அற்புதம் என்னென்னா, அங்கே உபாசனை பண்ணுற ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒன்று சொன்னார்.
ம்.
பாலா என்ற சக்தியும் முருகர் என்ற சக்தியும் சேர்ந்து தான் பாலா முருகர். அது காலப்போக்கில் பாலமுருகனாக வந்துருச்சுன்றப்போ அவர் ஒன்று மந்திரம் சொன்னார். சஷ்டி கவசத்தில் வர ஒரு ஐயம் கிளியும் அவ்வும் சவ்வுமும் அந்த அதே மந்திரம் வந்து பாலாவுக்கும் இருக்குது. இந்த ரெண்டு சக்தியும் சேர்ந்து தான் பாலாமுருகர், நம்ம பாலமுருகன் சொல்கிறோம்.
ம்.
ரெண்டுமே குழந்தை சக்தி உடையவங்க தான். எனக்கு அது பெரிய ஆச்சரியம். அப்புறம் அங்கேருந்து அது ஒரு காணொலியாக பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்னை திரும்பி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாலாவோட சார்ந்த பாலாம்பிகை சார்ந்த எல்லா படமும் என்னை தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ முருகர்கிட்ட இதை பற்றி என்னன்னு கேட்குறப்போ அடுத்த நாளே காஞ்சிபுரம் போகிறதுக்கு ஒரு உத்தரவு வருது.
ம்.
காஞ்சிபுரம் போகிறேன். அங்கே போனதுக்கப்புறம் பாலாம்பிகையை வந்து இப்போ பாலாம்பிகையை பார்த்து வரைஞ்ச அவங்க மூலியமாக இந்த முதல் படம் வந்திருக்கு. அந்த அம்மா என்னை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு ஒரு படம் கொடுக்க சொல்லி எனக்கு கடன் வந்து சொல்லி பெரிய ஒரு படம் கொடுத்தாங்க.
ஓ!
ஸோ அது பாலாம்பிகை. இப்போ நம்ம இந்த காணொலி மூலயமா நிறைய பேர் பாலாம்பிகை தேடி போவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் உங்கள தேடி வருது சார் உண்மையிலே.
அது காரணம் என்னென்னா, நீங்கள் எப்போ ஒன்றை இழக்கிறீங்களோ ஒன்றை பெறுவீங்க.
ம்.
அப்படிதான் இந்த விரதம். நீங்கள் ஒன்றை இழந்தால் ஒன்று கிடைக்கும். நீங்கள் கறியா வாழ்க்கையா அப்படின்னு தான் எனக்கு கேட்பேன்.
ம்.
கறி முக்கியம்னா ஜாலியாக கறி சாப்பிடுங்க. இல்லை எனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த விஷயம் வேணும்னா அதை விட்டுட்டு இதுக்கு வாங்க. இதுக்கு நீங்கள் திரும்ப போங்க. நிறைய பேர் 48 நாள்னா 48 வருஷம் நினச்சிக்கிறேன். 48 நாள் டக்கு டக்குன்னு போயிடும். பட் ஆனால் அந்த இழக்கிற மனசு வரணும். பரவாயில்லடா போட்டுன்னு தான் நீங்கள் இழக்கிற மனசு வந்தால் தான் அது கிடைக்கும். அப்படி நீங்கள் ஒரு கட்டத்தில் நான் நிறைய விஷயங்கள் இழந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது.
சத்தியமா இது நீங்க எனக்கே சொல்ற மாரி இருக்கு. எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு உண்மையிலே.
ஏங்க ஒருத்தருக்கு ஒரு வருஷமா நான் சொல்கிறேங்க, இருங்க, ஒரு வருஷமா ஒரு அரசியல்வாதி நான் சொன்னல இந்த தியானம் மூலயமா பார்த்து சொல்கிறேன்ட்டு.
ஆமா. ம். ஆமா. ம்.
அப்போது நான் வந்து வேற ஒரு நேர்காணலை சொல்லியிருந்தேன். 6 பேர் கரெக்டாக, அந்த 6 பேருமே முருக பக்தர்கள். தியானத்தில் கேட்குறாங்க. அந்த 6 பேருக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து விதி எப்படி வேலை செய்யும்னா, செல்வம், புகழ், பேர், பணம் எல்லாமே கொடுத்துட்டு அதுவே பிடுங்கிறதுக்கும் பார்க்கும். அப்போ இந்த 6 பேர் வாழ்க்கையில் விதி எப்படி வரல, அதில் ஒரு 2 பேர் மட்டும் கடைசியில் சீட்டுக்காரனால தப்பிச்சிட்டாங்க.
ம்.
அதில் 4 பேர் வந்து எனக்கு இதை தோத்தாலும் தாங்குற அளவுக்கு சக்தி இருக்குது, செலவு பண்ணாலும் தாங்குற அளவுக்கு சக்தி இருக்குன்னு போகிறேன். அதே மாதிரி நின்னாங்க, அதே மாதிரி தோத்தாங்க. அதில் அந்த 2 பேர் வந்து என் பேரை சொல்லியே சொல்லுங்கள், நான் வந்து முருகனை இதில் வந்து சோதிச்சிட்டேன், முருகனை வந்து நான் டெஸ்ட் பண்ணிட்டேன், முருகன் நீங்கள் சொன்னதை நான் கேட்காம போய் தோத்தனே சொல்லுங்கண்ணே. பட் அது வேண்டாம், எல்லாருமே அரசியல் நண்பர்கள், அதனால்
ம்.
அதில் குறிப்பிட்ட ஒருத்தர் வந்து ஒரு வருஷமாக சொல்கிறேங்க, ஒரு 48 நாள் முன்னே நான்வெஜ் சாப்பிடணும்னு கேட்க மாட்டாருங்க, முடியல அவரால். நான் ஒரு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் சொல்லுவேன், என்னங்க எங்கே இருக்கீங்கன்னா, தலைவா இப்போ நீங்கள் கரெக்டாக நான்வெஜ் சாப்பிட்றப்போ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, பயத்தில் என்னால் சாப்பிடவே முடியல.
ம்.
இதே மாதிரி எனக்கு நடந்திருக்கு. எனக்கு சுந்தரானந்த சுவாமிகள் வந்து அவர் தான் முதல்ல முதல்ல இந்த அசைவத்தை விடுன்றப்போ நான் எப்போல்லாம் ஹோட்டலில் போய் நான்வெஜ் ஆர்டர் பண்ணுறேனோ, ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்து ஃபோனை நோண்டும்போது அவர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
எப்படி ஒரு 50 வாட்டி நடந்திருக்கு இந்த சம்பவம். அப்போ இந்த சக்தி வந்து நம்மளை வழி நடத்துது.
கண்டிப்பா.
அசைவம் சாப்பிட்றவங்கலாம் ரொம்ப கெட்டவங்க மோசமானவங்க கிடையாது, எல்லாருமே நல்லவர்கள் தாங்க.
இல்ல, நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, இதை கேமரா முன்னாடி நானே சொல்றேன்.
பக்குவம்
ஆமா, 48 நாள் நானுமே வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, பரவாயில்ல, என்ன இப்போ சாப்பிட்றதும் சாப்பிடாம போறதும் கடவுள் வந்து மனிதர்களுக்காக தான் படைச்சது அப்படியெல்லாம் நான் ரொம்ப லாஜிக்கா பேசிக்கிட்டு நான் அதை தான் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படிதாங்க என்ன வர வைக்கும். நீங்க கோயில் வாசல்ல, ஆமா,
இப்போ நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு உண்மையிலே.
நீங்க வந்து உங்களுக்கு வீடு கிடைக்குன்னு சொன்னேன், கிடைச்சிச்சு.
ஆமா.
தமிழ்கிட்டையும் நான் சொன்னேன், தமிழ் அவங்க பையன்தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் சொல்றேன், நீங்க ஒன்று இழந்தீங்கன்னா தான் ஒன்று கிடைக்கும்.
ம்.
இதுதான் இந்த இப்போ யூனிவர்ஸோட இதுவே. நீங்க எப்போ வந்து தியாகம் பண்றீங்களோ, நீங்க சில பேர் வந்து பிளட், சில ஜோதிடர்கள் வந்து பிளட் டொனேஷன் கொடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா நீ முன்கூட்டியே போய் ரத்த தானம் பண்ணிட்டீங்கன்னா உனக்கு விபத்துனால ஏற்படுற ரத்தம் வீணாகிறது தடுத்துரும், இவ்வளவுதான்.
ஆமா.
அது நீங்க வந்து இயற்கையாகவே நீங்க அந்த விரதத்தை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற சில விஷயங்கள் கிடைச்சிரும்.
சமீபத்துல நீங்க சுவாமிமலை போயிட்டு வந்ததாக சொன்னீங்க. எங்க அங்க என்ன நடந்துச்சு? அந்த உத்தரவு எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து இமயமலையில் அந்த கார்த்திக் சுவாமிக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளுங்கம்மா, முன்னாடி நாள் என்ன நடந்துச்சுன்னா, தியானத்தில் நான் எப்பயும் 4:30 மணிக்கு எழுந்து நம்ம தியானம் பண்ணுவோம். அப்போ ஒரு உத்தரவு வருது, அடுத்த கோவில் வந்து சுவாமி மலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சுவாமி மலைக்கு வந்துதான்றது நான் எப்பயுமே தியானத்தில் ஒரு வாட்டி வந்தாலும் முருகர்கிட்ட ஒரு உத்தரவு கேட்பேன்.
ம்.
அதுக்கு கன்ஃபர்மேஷன் அவரையும் கொடுப்பார். அதுதான் பெரிய அதிசயம். இப்பயும் வந்து அந்த அந்த சக்தியை வந்து நான் உணர்ந்ததுனால நிறைய பேர்கிட்ட சொல்ல நம்ப மாட்டான். ஏன்னா நம்ம ஊரில் முருகரே வந்தாலும் என்ன முருகர் தனியாக வந்திருக்க, இந்த மயிலோட வரல, வள்ளி எங்க, தெய்வானம் எங்க, வேலு காணும் கையில் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக ஒருத்தர், ஒரு பெரிய நடிகர் வந்து முருகர் படம் இறக்க போறார். அது சம்மந்தமாக எனக்கு ஒரு கதை சொன்னார்.
ம்.
அற்புதமான கதை, செம்மையாக இருக்கும் அந்த படம் வந்துச்சுன்னா. அது நான் சொன்ன முருகர் யுகம் ஆரம்பம்னு அவர் மனசுல போய் முருகரே சொல்லியிருக்காரு அப்படி ஒரு கதை. அதில் முருகர் வேற ஒரு தோட்டத்தில் வருவார். அப்படிதான் இறைவனை நம்ம பார்க்கவே முடியும். இப்போ நீங்கள் கூட என்கிட்ட சொன்னீங்க வந்து வெள்ளை கலரில் தான் முருகர் வராரான்னா, நீங்கள் வந்து எப்பயுமே ஒளி வடிவில் தான் எல்லா இறைவனும் வருவாங்க.
ம். ஆமா. ம்.
நீங்கள் இன்னும் நீங்கள் நான் வந்து அனுபவபூர்வமாக ஒன்று அந்த உண்மை சொல்கிறேங்க. இந்த உலகத்தில் தாய், தந்தை, அக்கா, தங்கச்சி, நண்பன், தம்பி, ரொம்ப உயிருக்கிற காதலிக்கிறவங்க, நீங்கள் தான் உயிருன்னு சொல்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே நீங்கள் செஞ்ச நன்றி வந்து என்றைக்கோ ஒரு நாள் மறந்துடுவாங்க.
ம்.
என்றைக்கோ ஒரு நாள் மறந்துடுவாங்க. ஒரு செகண்ட் தூக்கி எறிஞ்சிட்டு பேசிடுவாங்க. தெய்வம் மட்டும்தான் நன்றி மறக்காதது. அதில் முருகர் எக்ஸ்ட்ரீம். நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் போய் நீங்கள் ஒரு முருகனுக்கு ஒரு மாம்பழம் பழம் வாங்கி வச்சுட்டு வந்தாலோ, இல்லை ஒரு 10 ரூபாய் பூ வாங்கி கொடுத்தாலோ, இல்லை நான் உனக்கு அபிஷேகம் பண்ணுற முருகா, இல்லை உனக்கு ராஜாலங்காரம் சாத்துற முருகா, இல்லை நான் உனக்கு ஏலக்காய் மாலை சாத்துற முருகா, இல்லை உனக்கு வந்து என்ன வேணால் நான் தங்கவேல் சாத்துற முருகா, என்ன நீங்கள் செஞ்சாலும் அது உங்களுக்கு 50 மடங்கு திரும்ப வரும். அப்போ இறைவன் வியாபாரியான்னு கேட்காதீங்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் தான் இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தை எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் விளையாடுறீங்களோ அப்போ அந்த குழந்தைங்க கூட தான் இருக்கும். அதே மாதிரி தான் தெய்வமும்.
எல்லாருமே நன்றி மறந்துடுவாங்க, ஆனால் தெய்வ சக்தி நன்றி மறக்காது. முருகர் மறக்கவே மாட்டார். நீ செஞ்சாலும் செய்யலைனாலும் என்னைக்கா ஒரு நாள் செஞ்சதுக்கு அவருக்கு உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு உன் சக்தியால் உன்னை காப்பாற்றிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நல்லா கேட்டுங்க, நம்ம அனுபவிக்கிற சக்தி எல்லாமே நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உண்டான சக்தியில தான் வரும். ஒருத்தவங்களே எனக்கு பேசுறவங்களாம் சொல்லுவாங்க, வாழ்றதா சாவறதாங்கன்னு தெரியலங்க, ரொம்ப உற்றா செத்துடலான்ற நிலைமையில இருக்குன்னுவாங்க. எப்போங்க நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னு கேட்பேன், காலையில கூட சாப்பிட்டான்னுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது எதுக்காக தொடர்பு சொல்கிறேன்னா, வாழ்றதா சாவறதா இருக்க கூட அப்போ மனுஷன் வந்து கறி மேலே எவ்வளோ ஆசையாக இருக்கான் பாருங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு தாங்கக்கூடிய அளவு சக்தியில தான் வந்து பிரச்சனை வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலில் என்னால் முடியலடா, நானும் அப்படி ஒரு கட்டத்தில் வெறுத்துலாம் போய் தான் முருகனை திட்டிட்டு போனப்போ முருகர் வந்து அப்படி கை கொடுத்து தூக்குனார். அதுவும் எத்தனை வாட்டி தூக்குனாரு இது வரைக்கும் கணக்கே கிடையாது. நீங்கள் அருணகிரிநாதர் வந்து நீங்கள் வந்து முருகன்கிட்ட காலையில் ஒரு வேண்டுதல், மதியானம் ஒரு வேண்டுதல், சாயங்காலம் ஒரு வேண்டுதல், வேண்டுதல் வச்சுக்கிட்டே அவர் நிறைவேற்றி கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் முருகர் தாங்குவார், நீ எவ்வளோ திட்டினாலும் முருகர் தாங்குவார். எவ்வளோ கேவலமான வார்த்தையில் பேசினாலும் அவர் நப்பா சிரிச்சுட்டு தான் இருப்பார் தவிர உங்கள் மேலே கோவமே பட மாட்டார். அதனால தான் திரும்ப திரும்ப நான் எல்லா பேடியும் சொல்றது, முருகர் தண்டிக்கும் தெய்வமே கிடையாது, கண்டிக்கும் தெய்வம். நீ தவறான பாதையில் போனோன்னா அவர் பிடிச்சி கூப்பிட்டு வருவார். இப்போ இது எல்லாமே வந்து முருக சக்தி தான் இயக்குது, முருகர் தான் இயக்குதுன்னு சொல்கிற வரைக்கும் நான் வந்து என்னோட வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போ நானா ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு ஆணவத்தில் வந்து இல்லை இல்லை நான் முருகர்லாம் சொல்லல, இதெல்லாம் எனக்கு இருக்கிற சக்தியில் நான் சொன்னப்போ இந்த இயற்கையும் அந்த முருக சக்தியை நம்மளை காலி பண்ணுறப்போ இவ்வளோதான். நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே முருகர்கிட்ட பணிவோடு இருக்கணும். அது எந்த அளவுக்கு பணிவோட இருக்கணும்னா, எல்லாமே நீ தான் முருகா, நான் ஒன்றுமே கிடையாது, சிறு துரும்பு, என்னை வாழ வச்சதும் நீ, வாழ வச்சுட்டு இருக்கிறது நீ, இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்துச்சு அது காரணம் நீ தான் அப்படின்ற நீங்கள் பணிவோட போயிட்டீங்கன்னா எந்த தெய்வம் வந்தாலும் சரி, அது முருகன் கிடையாது, வாராகியா இருக்கட்டும், பாலாம்பிகையா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், நீங்கள் எல்லா தெய்வத்துக்கு முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ பணிவாக இருக்கீங்களோ இயற்கை உங்களை தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் இன்னைக்கு வந்து எல்லா நடிகர்களை தாண்டி சூப்பர் ஸ்டார் இப்போ வரைக்கும் உச்சத்தில் இருக்காருன்னா அந்த பணிவு.
கண்டிப்பா.
எங்கேயுமே பாருங்க, அவர் அந்த பணிவை தாண்டி வந்து போனதே கிடையாது. நான்ற இடத்தோட பேசினே கிடையாது. இதெல்லாம் நான் ரிசர்ச், கர்மா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சது. ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய துறையில் ஒருத்தன் போயிட்டே இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல, அரசியல் சார்ந்த துறையும் கிடையாது, சினிமா சார்ந்த ஒரு துறையும் கிடையாது, அதை தாண்டின ஒரு துறையில் ஒரு மனிதன் அபரிதமான வளர்ச்சி.
ஓகே.
இப்போ ஒரு ஹோட்டல் தொழில்னா கூட ஒரு 30 வருஷம் வீழ்ச்சி, 30 வருஷம் தொடக்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் இந்த மனுஷனுக்கு வீழ்ச்சியே கிடையாது. என்னன்னு பார்த்தா அவரோட பணிவு. அவர் எல்லாமே தன் தொழிலாளர்கள் தான் ஆச்சு, என்னால் ஒன்றுமே கிடையாது, என் குடும்பத்தினால அப்படி ஆச்சு, என் தொழிலாளர் அப்படி ஆச்சு, அந்த பணிவு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் எல்லா பேட்டிலையும், இயற்கை அவரை உயர்த்திக்கிட்டே இருக்கு. ஸோ இதுதான். அப்படி இருக்கும்போது என்னன்னா, சுவாமி மலைக்கு வந்து போகணுன்னு உத்தரவு வந்துருச்சு. கரெக்டாக எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, நீங்கள் 5 மணிலாம் ரெடியாக இருக்கணும், கார் வந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டு கார்த்திக் சுவாமி கோயிலுக்கு போகணும், ருத்ரபிரயாக் போகணுன்றப்ப வெளியில் வரேன், கரெக்டாக டோரை தர்றேன், ஒரு 5 குருக்கள் நிற்கிறாங்க. அதில் ஒரு குருக்கள் வந்து, வணக்கம் ஐயா, நான் வந்து சுவாமிமலை கோயிலேருந்து வந்திருக்கேன், இதே என்னோட கார்டு, சுவாமி மலைக்கு அவசியம் நீங்கள் வரணுன்றாரு. இதேயோட கண்டினியூ சம்பவம் தான் சுவாமி மலையில் ஒன்று நடந்துச்சு. சரி, முருகர் உத்தரவு கொடுத்துறாருப்பா சுவாமி மலைக்கு போகணுன்றப்போ, ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு நான் முதல்ல எந்த கோயிலுக்குமே போகிறேன்னே சொல்லவே மாட்டேன்.
ஆனால் பழனியில் வந்து அந்த யாசகம் வாங்குறப்போ நிறைய முருக பக்தர்கள் பார்க்காம என்னை பார்க்க முடியாமல் எங்கெங்கேயோ போய் சுற்றுனதுனால எனக்கு இப்போ வரைக்கும் அந்த ஒரு வேதனை இருந்துகிட்டே இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் போகிற இடத்துல நம்ம இருக்கிற முருக பக்தர்களை பார்த்துடலாம். ஏன்னா ஒரு அம்மா வந்து பழனி யாசகப்போ இலங்கையிலேருந்து கிளம்பி வந்திருந்தாங்க.
ம்.
இலங்கையிலேருந்து அந்த அம்மா கிளம்பி வந்ததெல்லாம் எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியம். அவங்க முருக பக்தி எந்த அளவுக்கு வந்து இருந்திருக்கு பாருங்க. ஸோ அதில் அந்த விஷயம் நம்ம சொல்லியிருப்போம், அந்த சித்தர் வந்தது.
இருந்துச்சு கண்டிப்பா.
அப்போது சுவாமி மலைக்கு போகணுன்னு ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போட்டோன்னே ஒரு விஷயம் நடக்குது. உடனே நாங்கள் சுவாமி மலைக்கும் போய் சேர்ந்துட்டேன். இந்த கும்பகோணத்துக்கு எனக்கும் ஒரு பெரிய தொடர்பு என்னென்னா, நான் கும்பகோணத்துக்கு 2 வாட்டி 3வது வாட்டி இப்போ போகிறேன். முதல் 2 வாட்டி போனப்போ படாத பாடுபட்டேன்.
ம்.
திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு மனுஷனுக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் இந்த கோயிலுக்கு போய் காலை வைக்க முடியும்ட்டு. அதில் ஒரு பெரிய கோயில் தான் திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி கோயில்.
ஓகே. ஆ.
உங்கள் நேரமும் நல்லா இருந்து, உங்கள் விதியும் நல்லா இருந்து, உங்கள் கர்மாவும் நல்லா இருந்து, உங்கள் பூர்வ புண்ணியமும் நல்லா இருந்து, இந்த நாளும் நல்லா இருந்து, உங்கள் எண்ணமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே கால் வைக்க முடியும். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில், அந்த ஹிஸ்டரி எடுத்து படிச்சு பாருங்க.
ஓகே. ம்.
யாருக்கெல்லாம் பிரம்மகத்தி தோஷம் இருக்கோ அந்த இடத்துக்கு போனால் ஆகிடும். நம்ம தமிழ்நாடுல உலகம் ஃபுல்லாக இருக்கிற வந்து 96% மக்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்கும். இந்த மிச்சம் 4% இருக்கு பாருங்க.
ம்.
அந்த 4% தான் நம்மளை ஆள்றவங்க.
ம்.
அரசியல்வாதியாகவும் முதலமைச்சராகவும் பிரதமராகவும். நீங்கள் வந்து பிரம்மகத்தி தோஷம்னா அது வந்து அதனால தான் நம்மளுக்கு இப்போ ஒரு விஷயத்துக்கு போகிறவங்க தடையாகுது இல்லை.
பிரம்மஹத்தி தோஷம்னா என்னது? ஆமா.
ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, ரொம்ப நாள் குழந்தை பொறாமல் இருக்கிறது, அது எல்லாமே இந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கனால தான். ஏன்னா நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்காம முன்னோர்கள் எக்ஸ்ட்ரீம் நம்ம போன படத்துலேயே அந்த பெரிய பாவம் பண்ணியிருப்போம். இது எல்லாம் போகணுன்னா திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இதை வந்து ஒரு உதாரணமே சொல்கிறேன். பட்டினத்தாரும் அவரோட சீடர் பத்திரகிரியாரும் இந்த கோவிலை தான் போய் தங்குறாங்க. இந்த கோயிலில் அவருக்கு ஞானமே கிடைச்சிது.
ம்.
சிவபெருமான் வந்து யாசகம் கேட்குறாரு பட்டினத்தார்கிட்ட. சிவபெருமானே வந்து பட்டினத்தார் யாசகம் கேட்குறாரு.
யாசகம் கேக்குறேன். ம்.
யாசகம் கேட்டோன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லையா, வேணா என் சீடர் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து அவர் வந்து நாயும் திருவோடும் வச்சிருக்காரு அந்த பத்திரகிரியார், ஓகேங்களா.
ம்.
அப்போ அவங்ககிட்டயாவது திருவோடுலாம் இருக்கு, அவன்கிட்ட போய் பிச்சை கேளு அப்படின்றார். அப்போ அங்கேருந்து போனார் பத்திரகிரியார் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப சிவபெருமான் வந்து யாசகம் எனக்கு வேணும்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, இல்லை அங்கே ஒருத்தர் உட்காந்துருந்தாரு, நீங்கிட்ட உங்ககிட்ட திருவோடு இதெல்லாம் இருக்காமே, நீ எதோ இருக்கப்பட்டவன் எனக்கு கொடுணுன்னு அவருக்கு அப்போதான் ஞானம் வருது. என்ன ஞானம் வருதுன்னா, ஓ, ஒரு மனிதன் திருவோடு வச்சுக்கிறது கூட செல்வம்ன்ற கணக்குல தான் வருது.
ம்.
முற்றும் துறந்தவன் தான்றப்போ அவர் திருவோடு என்ன பண்றாரு, தூக்கி அந்த நாய் மேலே அடிக்கிறாரு. நாய் செத்து போது அது இன்னும் நாலடியார் பட்டின்னு ஏதோ ஒரு இடத்தோட இருக்கு, நாய் செத்த இடத்தோட. அப்போ உடனே பத்திரகிரியார் வந்து சிவபெருமானை நோக்கி கருவறைக்குள்ள போறார், மறைஞ்சிடறாரு. அப்போதான் பட்டினத்தாருக்கு ஞானம் வருது, வந்தது சிவபெருமான் தான். அப்போ எல்லாருக்கும் ஞானம் கொடுத்துட்டே இருக்கேன், என்னோட சீடனும் கூட கொடுத்துட்டேன், எப்பதான் எனக்கு நீ ஞானம் கொடுக்க போறேன்னு சிவபெருமான் சொல்றாரு. எந்த இடத்துல பேய் கரும்பு உனக்கு இனிக்குதோ அந்த இடம் தான் நீ முக்தியார் இடம்னு சொல்றாரு. அது படமாவே இருக்கு, வரலாறாவே இருக்கு. இப்போ நீங்க பட்டினத்தார் படம் பார்த்தீங்கன்னா இந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் வரும்.
ம்.
அங்கேருந்து பட்டினத்தார் திருவொற்றியூர்ல பேய் கரும்பு சாப்பிட்டதுக்கப்புறம் முக்தி அடைகிறாரு. சரி, இந்த திருவிடை மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கும்பகோணத்துக்கு நான் பிளான் பண்ணிட்டேங்க. பிளான் பண்ணி போனோம். அப்பயே நம்மளுக்கு அந்த ஆர்வம். நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணிட்டேன்.
ம்.
சாரி, 10 வருஷம் கூட இருக்காது. கோவிட் வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
இன்னும் 2020 வந்துச்சு, 19ல வந்துச்சு.
ஒரு 5 வருஷம் இருக்குமா?
19ல வந்துச்சு.
2019.
ம்.
அதுக்கு முன்னாடி அந்த 10 வருஷம் முன்னாடி திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் பற்றி தெரியும். என்னோட குருநாதர்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் பல தடவை போட்டு முடியல என்றால் அவர் சொல்லிட்டே இருப்பார், இந்த கோயிலுக்கு முன்னாடி என்னால போக முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பெரிய, ஏன்னா இப்போதான் நம்ம அந்த பிரம்மகத்தி தோஷம் கர்மான்லாம் பேசுறோம், அப்போல்லாம் எதுவுமே தெரியாது. போவோம், சிவபெருமான்னா சிவலிங்கத்தோட இருப்பார் தானே. அப்போ இந்த கோயிலுக்கு பிளான் பண்ணி ட்ரெயின் டிக்கெட்லாம் போட்டேன். சென்னை டு கும்பகோணம் போகிறோம். கும்பகோணத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஹோட்டலு, அந்த ஹோட்டல்லேருந்து தங்குறோம். தங்குனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து சாமியை பார்க்குறோம். திரும்ப சென்னை வரந்த ப்ரோக்ராமே கரெக்டாக 2019 நினைக்கிறேன். அந்த காலையில் 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் கிளம்பு எக்மோர்லேருந்து கும்பகோணம் ஏறுறேன். கும்பகோணத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி டிக்கெட்டில் போகிறேன். ஒரு 2 மணி நேரத்தில் எனக்கு ஃபீவர் வருது. போக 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 ஃபீவர் அதிகமாகி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும்போது ரொம்ப மோசமான கண்டிஷனு. அப்புறம் அங்கேருந்து பக்கத்துலேயே ஹோட்டலுக்கு வந்து படுத்துட்டேன். அப்புறம் அங்கே இருக்கிற தம்பிங்களுக்கு ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்தாங்க. வந்து என்னை நைட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாம் அந்த கோவிட் சமயம் அப்போ தான் ஃபஸ்ட்டு வேவே ஏதோ ஒன்று வந்த சமயத்தில் எவனுமே அட்மிட் பண்ண மாட்டேன்றான், யாரும் பார்க்கவே மாட்டேன்றான், பயப்படுறான்.
ம். ம்.
பயங்கரமான ஜுரத்தில் இந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி கோயில் மட்டும் எனக்கு போகணும்னு மனசில் தோணிட்டே இருக்கு.
ம்.
2 பேர் பிடிச்சிக்கிட்டு அந்த கோயிலை போய் சுற்றிட்டுலாம் வந்துட்டேன். சிவபெருமானை தூரத்துல தான் பார்த்துட்டு வந்தேன். இது ஃபர்ஸ்ட் அட்டம் கும்பகோணம். அப்பயும் இதே மாதிரி அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டி அம்மா போய் தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு. எனக்கு இப்பயும் ஞாபகம் இருக்காது. அதே மாதிரி ரெண்டாவது கும்பகோணத்துக்கு போனோம். சரி, இந்த வாட்டியாவது திருவிடைமருதூரும் சுவாமி மலையும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி சுவாமி மலையில் ஒரு ரெசார்ட் இருக்கு, இண்டிகோ ரெசார்ட்னு சொல்லி.
ம்.
இதே மாதிரி அமாவாசைக்கு எனக்கு எப்பயுமே பாருங்க, எனக்கு தெரியாது இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டி அம்மா இந்த நாள் எனக்கு நான் ஆக்சுவலாக என்னோட அமைப்புக்கு அமாவாசை பௌர்ணமி அதுக்கு முன்னா பின்ன நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
எனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் அந்த டைமில் தான் வந்திருக்கு. இதெல்லாம் லேட்டாக நான் உணர்ந்தது. இதே மாதிரி அடுத்த நாள் பிளான் போட்டேன். அமாவாசைக்கு அடுத்த நாள் காலைல 5 மணிக்கு பை ரோட்டில் போயிடலான்னு சொல்லி கிளம்பலான்ட்டு ரெடியெல்லாம் ட்ரெஸ்ஸில் போனாட்டி ட்ரெயினில் போனோமே ஏசியில் தானே, இந்த வாட்டி ரோட்டில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணப்பறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வருது. எடுத்து எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்கன்னு வருது. என்னடா இது இந்த வாட்டி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொல்லி, நீங்கள் டெத்துக்கு போங்க, நான் சுவாமி மலை கண்டிப்பாக போய் ஆகணும், ஆனால் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் உங்கள் ரெசார்ட்டில் ரூம்லாம் புக் பண்ணிட்டேன், அது வேஸ்ட்டாக போயிடும், நான் போய் சும்மா, ஏன்னா அந்த ரெசார்ட் வந்து பார்க்க வேண்டிய இடம்.
<laughs> ம்.
கும்பகோணத்தில் இண்டிகோ சுவாமிமலை ரெசார்ட்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து அது ஒரு அது அது மிகப்பெரிய அளவுக்கு தகவல் களஞ்சியம். அங்கே நிறைய நுட்பமான பொருளாக இருக்குது. இதை பார்க்கறதுக்குனே போகணுன்னு கிளம்பி போயிட்டேன். கடைசி வரைக்கும் கோயிலுக்கே போகும்போது ரிட்டர்ன் வந்துட்டேன். இதே மாதிரி மூணாவதும் உத்தரவு வந்தோன்னே எனக்கு ஒரு பயம். அப்போ இந்த 2 சம்பவமும் கண் முன்னாடி வந்து போகுது. திரும்பவும் கும்பகோணம் முருகர் சொல்லிட்டாரு எப்படா போ பண்ணுறப்போ அதே மாதிரி அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டியம்மன் தான் கிளம்புற மாதிரி வருது.
ம்.
இப்போ ரீசெண்டாக போனது.
எஸ். ஆ.
திடீர்னு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி, ஏற்கனவே உனக்கு 2 தடவை அனுபவம் இருக்குது, திரும்பவும் நீ பாட்டியம்மையில போகணுமான்னு கேட்குறாங்க. சரிங்கம்மா தாய், நான் தான் ஒரு பேட்டியில் சொன்னேன், அம்மாவும் அப்பாவும் எப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா கவனமாக இருக்கணும்ட்டு அடுத்த நாள் பிளான் பண்ணி போனேன்.
ஆமா.
போனதுக்கப்புறம் சாமிமலை முருகரை பார்க்குறேன். அங்கே தியானம் பண்ணுறேன். கரெக்டாக அபிஷேகம் தியானம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு உத்தரவு கேட்குறேன் முருகர்கிட்ட. திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி கோயிலுக்கு போட்டுமா இல்லை ஆதிக்கும்பேஸ்வரர் போட்டுமான்ட்டு. ஆதிக்கும்பேஸ்வரர் போகணுன்னு உத்தரவு வருது. கரெக்டாக அங்கே சாமிமலை முருகர் முன்னாடி உட்கார வச்சு எல்லாம் அபிஷேகம் அந்த இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு, ஸோ நாளைக்கு இப்போ ஆதிகும்பேஸ்வரர் போகணுன்னு நினச்சிக்கிட்டே வரேன்.
ம்.
என்னோட உதவியாளர் சொல்கிறேன், இப்போ நம்ம தங்கிட்டு காலைல போகணுன்றப்போ ஒரு அம்மா வந்து சுதான்னு சொல்லி ஆதிகும்பேஸ்வரர் படத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, ஐயா முருகர் வந்து என் கடவுளை இந்த கோயிலுக்கு உங்களை போக சொன்னாருன்னு சொல்லி எடுத்து வந்து கொடுத்தாங்க.
இது எப்படி சாத்தியம்? அப்போ நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயக்கி நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியுதா? நான் அந்த அம்மா ஒரு காலை தொட்டு கும்பிட்றதுக்கு போனேன்.
ம்.
அம்மா எனக்கு இப்போதான் முருகர் உத்தரவு கொடுத்துட்டு வர்றாரு, நீங்கள் பாருங்கள் 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு கனவுல இருந்தால் அந்த அம்மா படம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆதிக்கும்பேஸ்வரர் படம் நேற்று என்னோட சமூக வலைத்தளத்தில் தான் அந்த படத்தை பதிவு பண்ணேன். இப்படி இருந்த முருகர் சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அப்போ சுவாமி மலையில் நிறைய முருக பக்தர்கள் பார்த்தாங்க. அதில் ஒரு சில முருக பக்தர்கள்லாம் அப்போ உண்மையிலே பெரிய ஒரு மிராக்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு பக்தியோடு இருக்காங்க. முருகன் தான் எல்லாமே சரண்டராக இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுக்கு அவங்களுக்கு அற்புதம் நடக்குது.